போன வீடியோவில் பெப்சிக்கும் கொக்கோ கோலாவுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய சண்டையை பற்றியும், அதே சமயம் இந்தியாவில் அவங்க சந்தையை பிடிக்கிறதுக்காக போட்ட சண்டையையும் அவங்கள தோக்கடிச்சு பார்லே எப்படி பெருசாக வளர்ந்தது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அந்த பார்லே எப்படி எல்லாத்தையும் இழந்தது, என்ன ஆச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோவுடைய பார்ட் டூவான இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்த வீடியோவுடைய பார்ட் ஒன்ல இந்தியாவில் நடந்த கோலா வார்ஸை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம். நிறைய பேர் நைன்டிஸ்க்கு அப்புறமா தான் கொக்கோ கோலா பெப்சி இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க, அதுக்கப்புறம் அதில் பெருசாக வளர்ந்தாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து இங்கே தோற்று போய் ஓடி போனாங்க அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக கோலா வார்ஸ், இந்தியாவில் நடந்த கோலா வார்ஸை பற்றி புரிஞ்சுக்க முடியும். இல்லை ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்குறதுக்கெலாம் பொறுமை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ரீகேப்பாக சொல்லிட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒம்போதுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்குள்ள உலகம் முழுக்க கூல்ட்ரிங்க்ஸ் துறையில கொடிகட்டி பறக்கக்கூடிய நிறுவனங்களா வளர்ந்திருந்தாங்க கொக்கோ கோலா, பெப்சி. அதே சமயம் இந்தியாவிலையும் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்க்கான மார்க்கெட் கோலி சோடாவில் தொடங்கி அதுக்கப்புறம் பெருசா வளர்ந்துருந்துச்சு. அப்படி வளர்ந்திருந்த அந்த துறையை கைப்பற்ற கொக்கோ கோலாவும் பெப்சியும் தொடர்ந்து முயற்சி பண்ணாங்க. ஆனால் இந்தியாவில் நடந்த அரசியல் மாற்றங்களாலையும் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் கொடுத்த கெடுபிடியாலையும் இந்தியாவில் இருந்து கடையை சாத்திட்டு கிளம்புனாங்க பெப்சியும் கொக்கோ கோலாவும். அதே சமயம் இந்திய நிறுவனங்கள் இந்த குளிர்பான சந்தையில துளிர்விட ஆரம்பிச்சாங்க. அப்படி துளிர்விட ஆரம்பிச்ச நிறுவனங்கள்ல பெருசா தலையெடுத்தது பார்லே. கோல்ட் ஸ்பாட், மாசா, லிம்கா, சிட்ரான்னு வரிசையா கூல்ட்ரிங்க்ஸை இறக்கி கல்லா கட்டிட்டு இருந்தாங்க பார்லே. ஆனா அதுல அவங்கள கோட்டையே கட்ட வச்சது அவங்க அறிமுகப்படுத்தின ஒரு கூல்ட்ரிங்க்ஸ், அதுதான் தம்ஸ் அப். தம்ஸ் அப் பார்லேவை பல மடங்கு உயர்த்துச்சு. குளிர்பான சந்தையில மிடுக்கான அரசனா பார்லே தம்ஸ் அப்பால வளர்ந்துச்சு. இந்தியாவில் பெருசாக ஜெயிக்க முடியாமல் ஆரம்பத்திலேயே தெரிச்சு ஓடுன பெப்சி நிறுவனம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டை எப்படியாவது பிடிச்சாகணும், அந்த லாபத்தை எப்படியாவது அடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்திய சந்தையில் நுழையிறதுக்கு தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளோ பெரிய வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு துறையா அப்போவே குளிர்பான சந்தைங்கிறது இந்தியாவில் இருந்துச்சா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு காலகட்டத்தில் இந்தியாவில் குளிர்பான சந்தையில் ஒரு வருஷத்துக்கு முந்நூறு கோடிக்கும் அதிகமான ரூபாய் புழங்கக்கூடிய ஒரு துறையாக அது அப்போ இருந்துச்சு. அவ்வளவு பணம் புழங்கக்கூடிய அந்த துறையில அவங்களுக்கான கோட்டையை எழுப்பணும்னு கனவு கட்டி பெப்சி நிறுவனம் தொடர்ந்து இந்தியாவில் உள்ள நுழையிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த முயற்சிக்கு அவங்களுக்கு முதல் வாசல்ங்கிறது ஒரு மரணத்தின் மூலமா நடந்துச்சு. அந்த மரணம் இந்திரா காந்தி அவர்களுடைய படுகொலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா நடந்த கலவரத்தால பஞ்சாப் மாநிலம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு சந்திச்சது. அதோடைய பொருளாதாரம் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சதால அதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தடுத்த பிரதமர்கள் முயற்சி செஞ்சாங்க. இந்திரா காந்தியுடைய மறைவுக்கு அப்புறமா பொறுப்புக்கு வந்த ராஜீவ்காந்தி அவர்கள் அதற்கான முன்னெடுப்புக்கு முயற்சி செஞ்சாரு. அதே சமயம் இந்தியாவுக்கான பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்காக இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசிலையும் மாற்றங்களை கொண்டு வந்தார். இந்த ரெண்டுத்தையும் பயன்படுத்தி பெப்சி நிறுவனம் என்ன சொன்னாங்கன்னா, பஞ்சாபுடைய விவசாய ஆராய்ச்சி நிறுவனத்துக்கூடையும் வோல்டாஸ் நிறுவனத்துக்கூடையும் ஒன்னா சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சரை உருவாக்கி பஞ்சாப்புடைய பொருளாதார வளர்ச்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம், அதுக்கு ஈடாக பெப்சியை இந்தியாவில் விற்பனை செய்கிறதுக்கு நீங்கள் அனுமதிக்கணும், அங்கே உற்பத்தி பண்ணி விற்கிறதுக்கான அனுமதியை நீங்கள் தரணும் அப்படிங்கிற முன்னெடுப்பையும் பேச்சுவார்த்தையும் செஞ்சாங்க. இதுக்கு ராஜீவ்காந்தி ஆட்சி காலகட்டத்திலிருந்து பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தொடங்குச்சு. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை முழுசாக முடியறதுக்குள்ளேயே இந்தியாவில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து வி பி சிங் இந்தியாவுடைய பிரதமராக பொறுப்புக்கு வந்தார். வி பி சிங் இந்த சமயத்தில் இவ்வளவு நாள் நடந்த பேச்சுவார்த்தையை முறிக்கிற விதமாக நம்ம பெப்சி நிறுவனத்தை வேணான்னு சொன்னோன்னா அது சரியாக இருக்காது, அது மிகப்பெரிய எதிர்வினையை ஏற்படுத்தும் அப்படின்னு யோசிச்சார். அதே சமயத்தில் அமெரிக்கா மற்ற நாடுகளில் தங்கள் நாட்டுடைய நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு வளரணும், அதுக்கு துணை நிற்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்திருந்துச்சு. அதனால் பெப்சி நிறுவனத்துக்கு எதிரான ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டால் அது அமெரிக்காவே கோவப்படுத்துகிற விதமாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பெப்சி நிறுவனத்துக்கூட நடந்த அந்த பேச்சுவார்த்தைக்கு சம்மதம் தெரிவித்தார் வி பி சிங். இப்படிதான் ஒரு வழியாக இந்திய அரசு கிட்ட இருந்து அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்திய சந்தைக்குள்ள கடையை பரப்ப ஆரம்பிச்சது பெப்சி நிறுவனம். பெப்சி நிறுவனம் இந்திய சந்தைக்குள்ள வந்த சமயத்துல இந்தியாவில் இருந்த உள்ளூர் சோடா நிறுவனங்கள் மிகப்பெரிய எதிர்வினையை செஞ்சாங்க. பெப்சி நிறுவனம் இங்க வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பெரிய அளவுக்கான எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. சொல்லப்போனால் பெப்சியுடைய நேரடி போட்டியாளராக பார்க்கப்பட்ட பார்லேவுடைய ஆதரவாளர்கள் தான் மிகப்பெரிய கோபத்துக்கு போனாங்க. பெப்சி பாட்டில்களை ரோட்டில் போட்டு உடச்சி பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணாங்க. பெப்சியை விற்கிறவங்களெல்லாம் குண்டாசை விட்டு மிரட்டினாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் அப்பப்போ வெளியில வந்துச்சு. ஆனால் பெப்சி நிறுவனம் பெருசாக கண்டுக்கவே இல்லை. அவங்க கிட்ட இருந்த பணபலத்தை பெரிய அளவுக்கு இறக்கி இந்தியாவில் பெரிய மார்க்கெட்டை பிடிக்கணும்னு வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் கூல்ட்ரிங்க்ஸ் விற்கக்கூடிய ஒரு நிறுவனமாக அறிமுகமான பெப்சி அதுக்கப்புறமா சிப்ஸ் மாதிரியான மற்ற ப்ராடக்ட்ஸையும் மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அதோடு சேர்த்து மிராண்டா மாதிரி மற்ற சாஃப்ட் ட்ரிங்க்ஸையும் அறிமுகப்படுத்தினாங்க. இப்படி பல வகையில் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை அறிமுகப்படுத்தி இந்திய மார்க்கெட்டில் ஒரு புதிய அலையை அவங்க உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத குறிக்கிற விதமாக லெஹர் பெப்சி அப்படின்னு இந்தியாவுடைய அவங்களுடைய பிராண்டிங்கை உருவாக்குனாங்க. லெஹர் அப்படின்னா அலைன்னு அர்த்தம். பெப்சி அலை அப்படிங்கிறத குறிக்கிற விதமாக லெஹர் பெப்சி அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டிங் கொண்டு வந்தாங்க.
The magic has begun. Leher Pepsi, the choice of a new generation.
மற்ற எல்லா கூல்ட்ரிங்க்ஸை விட பெப்சி தான் ஏன் சரியான கூல்ட்ரிங்க்ஸ், அதை வாங்கினா தான் ஏன் சரியான சாய்ஸு அப்படிங்கிறத சொல்கிற விதமாக இதுதான்ப்பா ரைட் சாய்ஸுன்னு, எஹியா ரைட் சாய்ஸ்ன்னு சொல்லி விளம்பரப்படுத்தினாங்க. அதுலேயும் இப்படி பிராண்டிங் பண்ணுறதுக்காகவே பெரிய பெரிய கிரிக்கெட்டை செலிபிரிட்டிஸ் இவங்க எல்லாரையும் வாரி சுருட்டி போட்டு மார்க்கெட்டிங் பண்ணாங்க.
இப்படி பெரிய அளவுக்கு மார்க்கெட்டிங்கை பம்ப் பண்ணதில் இந்தியாவுடைய சந்தையில் பெரும் நிறுவனமாக பெப்சி உருவாக ஆரம்பிச்சது, இந்திய சந்தையை கைப்பற்ற ஆரம்பிச்சது. அதே சமயம் பெப்சிக்கு சரியான போட்டியாக பார்லே இருந்துச்சு. பார்லேவுடைய தம்ஸ் அப், லிம்கா எல்லாம் பெப்சியுடைய கூல்ட்ரிங்க்ஸுக்கு பெரிய டஃப் கொடுத்தாங்க. உலகம் முழுக்க அந்த சமயத்தில் கொக்கோ கோலாவா பெப்சியா அப்படின்னு சண்டை போட்டு இருந்த சமயத்தில் இந்தியாவில் பெப்சியா பார்லேவா அப்படிங்கிற சண்டை தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த சண்டையில் ஒரு துரோகத்தால் பார்லே பெரிய அளவுக்கு வீழ்ந்துச்சு. அந்த துரோகம் நடக்கிறதுக்கான காரணம்ங்கிறது இன்னொரு அரசியல் சூழலால் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று காலகட்டத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அந்த பொருளாதார மந்தத்தை சரி செய்யறதுக்காக அப்போ பிரதமராக இருந்த நரசிம்மராவும் நிதியமைச்சராக இருந்த மன்மோகன் சிங்கும் இந்தியாவுடைய எக்கனாமியை லிபரலைசேஷனுக்கு கொண்டு போனாங்க. அதே சமயத்தில் இந்தியாவில் தொழில் தொடங்கக்கூடிய வெளிநாட்டு நிறுவனங்கள் அவங்களுடைய ஷேர் பங்கை ஐம்பத்தி ஒரு சதவீதத்துக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற சட்ட திருத்தத்தையும் கொண்டு வந்தாங்க. இதுதாண்டா சரியான வாய்ப்பு அப்படின்னு அது நாள் வரைக்கும் இந்தியாவுக்குள்ள காலடி எடுத்து வச்சுக்கணும்னு காத்துக்கிட்டு இருந்த கொக்கோ கோலா நிறுவனம் கண்ணை முழிச்சுது. ஏன்னா கொக்கோ கோலா நிறுவனம் பெப்சி நிறுவனம் இந்தியாவில் அடைஞ்சிருக்கக்கூடிய வளர்ச்சியை உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே இருந்துச்சு. உலகம் முழுக்க நமக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பெப்சியை இந்தியாவிலையும் போட்டி போட்டு தோக்கடிக்கணும் அப்படின்னு கொக்கோ கோலா காத்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா இந்தியாவுடைய சந்தைங்கிறது அவ்வளவு பெருசு, அவ்வளவு லாபம் ஈட்டக்கூடிய இந்தியாவுடைய சந்தையை கைப்பற்றி நாமளும் அதில் லாபம் சம்பாதிக்கணும்னு காத்துக்கிட்டு இருந்த கொக்கோ கோலாவுக்கு ரெண்டாவது முறையா அப்போ வாசல் திறக்கப்பட்டுச்சு. அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி மறுபடியும் இந்தியாவுக்குள்ள காலடி எடுத்து வச்சது கொக்கோ கோலா. கொக்கோ கோலா இந்தியாவுக்குள்ள வந்த சமயத்துல பெப்சிக்கு எப்படி எதிர்ப்பு எழும்புச்சோ அதே மாதிரி கொக்கோ கோலாவுக்கு எதிராகவும் எதிர்ப்புகள் கிளம்புச்சு. ஏற்கனவே ஒரு அந்நிய நாட்டு பானம்ங்கிறது இந்தியாவுக்குள்ள வந்துருச்சு, அது கூடவே எங்களால் போட்டி போட முடியல, இன்னொரு அந்நிய நாட்டு நிறுவனமும் வந்ததுன்னா நம்மளால வந்து சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய லோக்கல் பிராண்ட்ஸ் எல்லாருமே மிகப்பெரிய அளவுக்கு எதிர்வினைகளை செஞ்சாங்க, எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி கொக்கோ கோலா இந்தியாவுக்குள்ள உள்ள நுழைஞ்சுது. ஆனால் அப்படி உள்ள நுழைஞ்ச கொக்கோ கோலா ஒரு ஆரோக்கியமான போட்டியை தராம ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு போட்டியாளராக உருவெடுத்தாங்க. என்ன பண்ணாங்கன்னா மார்க்கெட்டை அவங்க அலசி ஆராய்ஞ்சாங்க. அதுல ஒரு ஓட்டை இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா அது வரைக்கும் பார்லே நிறுவனத்துக்கிட்ட தான் இந்தியாவிலேயே பெரிய அளவுக்கான பாட்லிங் பிளான்ட் அப்படிங்கிறது இருந்துச்சு. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பாட்லிங் பிளான்ட் மூலமா பார்லேவுடைய கூல்ட்ரிங்க்ஸ்லாம் தயாரிக்கப்பட்டு மார்க்கெட்டுக்கு விற்பனைக்கு வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த அறுபத்தி ரெண்டு பாட்லிங் பிளான்ட்ல நாலே நாலு பாட்லிங் பிளான்ட் தான் பார்லே நிறுவனத்துக்கு சொந்தமா இருந்துச்சு. மீதி அத்தனையுமே தேர்ட் பார்ட்டி வெண்டார் மூலமா ஒப்பந்தத்தின் அடிப்படையில பார்லேவுடைய கூல்ட்ரிங்க்ஸ்லாம் அங்கே தயாரிக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. கொக்கோ கோலா நிறுவனம் இதை தான் கவனிச்சாங்க. என்ன பண்ணாங்கன்னா அந்த அத்தனை பாட்லிங் பிளான்ஸையும் நேரடியாக போய் பார்த்து, பார்லேவை விட உங்களுக்கு நாங்கள் லாபத்தை அதிகமாக்கி தரோம், எங்களுடைய கூல்ட்ரிங்க்ஸை நீங்கள் இதில் தயாரிங்க, பார்லேவுடைய கூல்ட்ரிங்க்ஸை தயாரிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி கேன்வாஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
பார்லேவுக்கான கூல்ட்ரிங்க்ஸை தயாரிச்சுக்கிட்டு இருந்த இந்த பாட்லிங் பிளான்ஸ் உரிமையாளர்களும் பார்லேவை முதுகுல குத்திட்டு கொக்கோ கோலாவுடைய ப்ராடக்ட்ஸை தயாரிக்கிறதுக்கு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு அதை தயாரிக்க ஆரம்பித்தாங்க. இதனால் பார்லே நிறுவனத்துடைய கூல்ட்ரிங்க்ஸ் உற்பத்திங்கிறது பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டுச்சு. மார்க்கெட்டுடைய டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட்ஸை உற்பத்தி செஞ்சு மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாமல் பார்லே நிறுவனம் திணற ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட ஆரம்பிச்சது. நஷ்டத்தை சமாளிக்க முடியாமல் நாங்கள் திவாலாக போகிறோம், அதனால் ஒட்டு மொத்தமாக நாங்கள் எங்கள் நிறுவனத்தையே விற்பனை செய்கிறதுக்கு முன் வர்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அப்படி துரோகத்தால் ஒட்டு மொத்தமாக விற்பனைக்கு வந்த பார்லே கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனத்தை அந்த துரோகத்துக்கு காரணமாக இருந்த கொக்கோ கோலா நிறுவனமே கம்மியான விலைக்கு வாங்கி தனக்கு சொந்தமாக ஆக்கிக்கிச்சு. பார்லே நிறுவனத்தை வாங்கினதுக்கு அப்புறமா பார்லே நிறுவனம் தயாரிச்சுக்கிட்டு இருந்த கூல்ட்ரிங்க்ஸுக்கு மாற்றா அவங்களுடைய கூல்ட்ரிங்க்ஸை முன்னிறுத்த ஆரம்பிச்சாங்க கொக்கோ கோலா. முதல்ல கோல்டு ஸ்பாட்டை ஒட்டு மொத்தமாக நிறுத்தினாங்க. ஏன்னா கோல்டு ஸ்பாட்டுக்கு பதிலாக அவங்களுடைய ஃபேண்டா தான் விற்பனை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கோல்டு ஸ்பாட்டை ஒட்டு மொத்தமாக நிறுத்திட்டு ஃபேண்டா மட்டும்தான் மார்க்கெட்டுக்கு இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இது கோல்டு ஸ்பாட்டை காணாமல் போக வச்சுது. கோல்டு ஸ்பாட்டை காலி பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து அவங்களுடைய ஸ்கெட்சுங்கிறது சிட்ராவுக்கு இருந்துச்சு. ஏன்னா சிட்ராவுடைய இடத்துல அவங்களுடைய ஸ்ப்ரைட்டை விற்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. சிட்ராவுடைய உற்பத்தியை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி சிட்ராவை மார்க்கெட்ல இருந்தே தூக்குனாங்க. அதுக்கு மாற்றா ஸ்ப்ரைட்டுங்கிறத விற்பனைக்கு கொண்டு வந்து அதை தான் முன்னிலைப்படுத்தினாங்க. அப்படி ஒன்று ஒன்றா குறைச்சிக்கிட்டே வந்தாங்க. அவங்களுடைய கடைசி இலக்குங்கிறது தம்ஸ்அப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா தம்ஸ்அப்புக்கு மாற்றா கொக்கோ கோலா தான் அப்படின்னு கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. ஏன்னா அது வரைக்கும் பெப்சிக்கு மாற்றா இந்தியாவில் இருந்த ஒரே போட்டியாளருங்கிறது தம்ஸ்அப் தான். அதை தூக்கிட்டு கொக்கோ கோலா அந்த இடத்துல வச்சு கொக்கோ கோலா வெர்சஸ் பெப்சி அப்படின்னு மார்க்கெட்டை ஒட்டு மொத்தமாக பிடிக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டாங்க. தம்ஸ்அப்பை தூக்கிட்டு அந்த இடத்துல கொக்கோ கோலாவை கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கொக்கோ கோலா நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா தம்ஸ்அப்புடைய உற்பத்தியை குறைக்க ஆரம்பிச்சாங்க. உற்பத்தி இல்லாததுனால மார்க்கெட்டுக்கு தம்ஸ்அப்புடைய வருகைங்கிறது குறைய ஆரம்பிச்சது. பார்லேவுடைய கூல்ட்ரிங்க்ஸ்லாம் தூக்கிட்டு அந்த இடத்துல அவங்களுடைய கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொக்கோ கோலா நிறுவனம் இறக்குனப்போ அதை இன்னும் அதிகமான அளவுக்கு மக்கள்கிட்ட போய் ஆழமாக பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக புது புது ஆட் கேம்பெயின்ஸ்லாம் உருவாக்கி அதை மார்க்கெட்டிங் பண்ணாங்க. இந்த சமயத்துல தான் பெப்சி வர்சஸ் கொக்கோ கோலாவுடைய ஆட் கேம்பெயின்ஸ்லாம் இந்தியாவிலையும் பெரிய அளவுக்கு உருவெடுக்க ஆரம்பிச்சது. இப்படி ஒரு சூழலில் தான் nineteen eighty six cricket world கப்புங்கிறது இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்காவில் நடந்துச்சு. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி பெரிய அளவுக்கான மார்க்கெட்டிங்கை உள்ளே இறக்கணும்னு யோசித்த கொக்கோ கோலா பெரும் பணத்தை செலவு பண்ணி அதோடைய அஃபிஷியல் பார்ட்னராக மாறினாங்க. அப்படி அஃபிஷியல் பார்ட்னராக வர்றதுக்கு பெப்சியும் போட்டி போட்டுச்சு. ஆனால் கொக்கோ கோலா கிட்ட பெப்சி தோத்து போச்சு. அந்த சமயத்தில் அதை முறியடிக்கிற விதமாக ஒரு புது வகையான கேம்பெயினை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அதே கிரிக்கெட் பிளேயர்ஸை பயன்படுத்தி it's nothing official about it அப்படின்னு சொல்லி பெப்சியை விளம்பரப்படுத்தினாங்க. அதாவது அஃபிஷியலாக இல்லைனாலும் நாங்கள் தான்ப்பா அஃபிஷியல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொனியில் அந்த விளம்பரத்தை கொண்டு வந்தாங்க. அது பெரிய அளவு ஹிட் ஆச்சு.
Nothing official about it.
இப்படி இந்திய கிரிக்கெட்டை வச்சு பெப்சியும் கொக்கோ கோலாவும் போட்ட சண்டையை பார்க்கும்போது அந்த சண்டையெல்லாம் தாண்டி இந்திய கிரிக்கெட் அணி சாதித்த சாதனைகள்ங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிடுதுங்க. அது ஒரு கோல்டன் பீரியட். அதாவது இந்தியா கிரிக்கெட்டுடைய ஒரு கோல்டன் பீரியட்னா அந்த பீரியட் தான். நைன்டீன் எயிட்டி த்ரீல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்தியா வந்து வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுல இருந்து அதுக்கப்புறமா இந்திய அணி சாதித்த சாதனைகள்ங்கிறது ரொம்ப பெருசு. அதிலும் நமக்குன்னு பிடிச்ச பிளேயர்ஸ்லாம் வந்து அந்த சாதனைகள்லாம் செஞ்சதெல்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி வந்து போகும். இந்திய அணி சாதிச்ச அந்த சாதனைகளை அப்படியே ரீவைண்டில் போய் அதை மறுபடியும் பார்க்க வைக்கக்கூடிய ஒரு உணர்வை தரக்கூடிய ஒரு புத்தகம் தான் ஐசிசி ட்ராஃபிஸ் ஆஃப் இந்தியா. இந்த புத்தகம் ஆடியோ ஃபார்மில் குக்கோ ஃபார்மில் இருக்குது. நைன்டீன் எயிட்டி த்ரீல வேர்ல்ட் கப்பை ஜெயிச்சதுலேருந்து ஒவ்வொரு முக்கியமான வெற்றியும் முக்கியமான தருணங்களையும் இந்த புத்தகம் நமக்கு திரும்ப ஒரு முறை ஞாபகப்படுத்துது. ரொம்ப ஒரு சூப்பரான ஃபீல் இந்த புக்கை கேட்கும்போது. குக்கோ ஃபார்மில் இந்த புக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி நிறைய புத்தகங்கள் நிறைய ஜானர்ஸில் இருக்குது. அது அத்தனையும் கேட்கறதுக்கான ஆண்டு சந்தாவை நம்ம பிக்யூபஸ்க்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் தராங்க. இவ்வளோ புத்தகத்தையும் இவ்வளோ கம்மியான விலையில் நம்மளால் கேட்க முடியுங்கிறது எவ்வளோ சூப்பரான விஷயம். அதனால் கண்டிப்பாக நிறைய புத்தகங்கள் கேளுங்க. அதுலேயும் கிரிக்கெட் காதலர்கள் தவறாமல் இந்த புத்தகத்தை கேளுங்க, அருமையாக இருக்குது. இப்போ நம்ம பெப்சி கோகோ கோலா சண்டைக்கு மறுபடியும் வருவோம் வாங்க. கோகோ கோலா நிறுவனம் அந்த சமயத்தில் தான் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா, தம்ஸ் அப் இல்லைன்னா இந்திய மக்கள் எல்லாரும் கொக்கோ கோலாவை குடிக்கிறத விட பெப்சியை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பெப்சிக்கு மாற்றா கொக்கோ கோலாவை அவங்க நினச்சி கூட பார்க்கறதில்ல அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. சொல்லப்போனால் அப்போ கொக்கோ கோலா உருவாக்கி இருந்த கூல்ட்ரிங்க்ஸ் மூலமாக இந்தியாவுடைய கூல்ட்ரிங்க்ஸ் சந்தையில் கொக்கோ கோலாவுக்கு அறுபது சதவீத பங்கு அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனால் ஒருவேளை தம்ஸ் அப் அவங்க நிறுத்திட்டாங்கன்னா அது அவங்களுக்கு இருபத்தி எட்டு சதவீதமாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அப்போது அவங்களுக்கு பெரிய அளவுக்கான வருமானம்ங்கிறது தம்ஸ் அப் மூலமாக தான் அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்துச்சு. அப்போ தான் கொக்கோ கோலா நிறுவனம் உலகத்தில் அவங்களுடைய நிறுவனம் எந்த இடத்துலையும் செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. என்னன்னா, இந்தியாவில் பெப்சிக்கு அகெயின்ஸ்டாக அவங்களுடைய ப்ராடக்ட்டுங்கிறது கொக்கோ கோலா கிடையாது, அது தம்ஸ் அப் தான் அப்படின்னு முடிவு பண்ணி தம்ஸ் அப்பை ரீபிராண்டிங் பண்ணி ரீலான்ச் பண்ணி கொண்டு வந்தாங்க. அதாவது இந்தியாவில் கொக்கோ கோலா நிறுவனத்துடைய மெயின் ப்ராடக்ட்னா அது தம்ஸ் அப் தான் அப்படின்னு முன்னிலைப்படுத்தினாங்க. அது அப்போன்னு இல்லை, இன்னைக்கும் அதே நிலை தான் தொடருது. தம்ஸ் அப் தான் இந்திய மக்கள் அதிகம் விரும்பி பருகக்கூடிய ஒரு குளிர்பானமாக பார்க்கப்படுது. இன்றைக்கும் கடையில் போயிட்டு தம்ஸ் அப்பை கேட்டிங்கன்னா இருக்காது. ஏன்னா தம்ஸ் அப் இருந்ததுன்னா அதை தான் எல்லோரும் வாங்குவாங்க. அவ்வளவு டிமாண்டுங்கிறது தம்ஸ் அப்புக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஆய்வு அறிக்கையின்படி இந்தியாவில் இருபது சதவீதம் மார்க்கெட் ஷேருங்கிறது தம்ஸ் அப்புக்கு மட்டுமே இருக்குது அப்படின்னு கணக்கிட்டிருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவுடைய குளிர்பான சந்தைங்கிறது ஐம்பதாயிரம் கோடிக்கும் மேலான அளவுக்கு பணம் புழங்கக்கூடிய ஒரு துறையாக இருக்குது. அவ்வளவு பெரும் துறையில் இருபது சதவீதம் பங்குங்கிறது தம்ஸ் அப்புக்கு மட்டுமே இருக்குது. ஒரு இந்திய நிறுவனம் தயாரித்த ஒரு இந்திய குளிர்பானத்தை புறமுதுகளை குத்தி ஒரு வெளிநாட்டு நிறுவனம் வாங்கியிருந்தாலும் இன்னைக்கும் அந்த இந்திய பானத்துடைய தயவுல தான் இருக்குது கொக்கோ கோலா. ஆனால் அப்பவும் கொக்கோ கோலா மாறிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போவும் தம்ஸ்அப்புக்கு மாற்றா ஸ்ப்ரைட்டை கொண்டு வந்து நிற்கலாமா அப்படிங்கிறதுக்கு தான் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் இன்னைக்கு காளிமாக்குடைய பொவன்டோவுக்கு மாற்றா கலர் அப்படிங்கிற ஒரு புது ப்ராடக்டை கொக்கோ கோலாலேருந்து அறிமுகப்படுத்தினாங்க. சேம் டேஸ்ட்டில் அதே மாதிரியான ஃப்ளேவரில் கொக்கோ கோலா அதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுலேயும் பவன்டோ எங்கெல்லாம் அதிகமாக விற்கப்படுதோ அந்த கடைகள்லாம் பேசி பவன்டோவை தூக்கிட்டு இந்த கலரை கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி ட்விட்டரில் ஒருத்தர் பெரிய த்ரெட்டாகவே எழுதினார். அது பெரும் பேசு பொருளாகவும் மாறுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது கொக்கோ கோலா இன்றைக்கும் மாறாமல் தான் இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதே சமயத்தில் பெப்சி, கொக்கோ கோலா மாதிரியான பெரிய ஜெயின்ஸ் எதிர்த்து காளிமார்க் எப்படி ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க, பொவன்டோங்கிறத இன்னைக்கும் தொடர்ந்து அவங்க எப்படி தந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இன்னொரு பெரிய கேஸ் ஸ்டடி. அதை காளிமார்க்கை பற்றி நம்ம பார்க்கும்போது டீட்டெயிலாக பார்க்கலாம் கண்டிப்பாக ஒரு நாள். சரியா? சரி, ஓகே பிக் பாஸ், இந்தியாவில் நடந்த கோலா வார்ஸுங்கிறது உங்களுக்கு புதுசாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்களுடைய யூடியூப் பக்கத்துக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கி அதில் ஆளுங்கிறது செலக்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றின்னு கேட்குறீங்களா? பொதுவாக இந்த மாதிரியான சோடாவெல்லாம் நம்ம எப்போ குடிப்போம்? நல்ல வெயிட்டான சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஹெவியான பிரியாணி மாதிரி ஏதாவது சாப்பிட்டோம்னா அது செரிமானம் ஆகிறதுக்காக சோடாவை குடிக்கக்கூடிய பழக்கங்கிறது தான் நம்மள பல பேருக்கு இருக்குது. ஆனால் அதே சமயம் செரிமானத்துக்காக ஒரு உணவுப் பொருளை பொதுவாக உணவுல அதிகமாக சேர்த்துக்கக்கூடிய பழக்கங்கிறது நம்ம கிட்ட இருக்குது. அந்த உணவுப் பொருளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்த்தலாம். ஓகே.